Hello friends, welcome to S K Abithiv channel. இந்த வீடியோ சனிக்கிழமை எடுத்ததுங்க. தம்பி நானும் கோயிலுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு ஒரு மூணு மணிக்காட்டு கிளம்பணும். என்னால் வந்து ஈவினிங் கண்டிப்பாக டீ காஃபி குடிக்காமல் இருக்க முடியாது. அதனால் நான் டீ குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ போட தான் வந்தேன். தம்பி இல்லைம்மா டீ வேண்டாம், ரொம்ப நாள் ஆச்சு ஃபில்டர் காஃபி குடிச்சு, இன்றைக்கி ஃபில்டர் காஃபி போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால நான் ஃபில்டர் காஃபி தான் இன்றைக்கி போட்டேன். காஃபியெல்லாம் குடிச்சிட்டு நானும் தம்பியும் கோயிலுக்கு கிளம்பிட்டேங்க. பெரிய தம்பி வந்து நான் வரலன்னு சொல்லிட்டான். நானும் சின்ன தம்பியும் தான் கிளம்பியிருக்கோம். கோயிலில் பயங்கர கூட்டங்க. இன்றைக்கி சனி பிரதோஷம் அப்படிங்கிறதுனால கோயிலில் பயங்கரமான கூட்டமாக இருந்துச்சு. நந்திகேஸ்வரருக்கு அபிஷேகம் நடக்கிறத கூட எங்களால் நல்லா பார்க்க முடியல. அதாவது ஒரு காலில் நின்றுட்டு சாமி கும்பிட்ற மாதிரி இருந்தது. அவ்வளோ கூட்டம். கோயிலில் சிவபெருமானை வணங்கும் போதுமே கூட்டத்தில் தாங்க சிக்கிட்டோம். எப்படியோ ஒன்று நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியில் வந்தாச்சு. வர வழியில் வந்து நம்ம கேக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் தம்பியும் கடையில் போய் cake board, cake box, essence இதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. என்ன தான் நம்ம மூணு மணிக்கு காஃபி குடிச்சிருந்தாலுமே எனக்கு பயங்கர தலைவலி. அதனால் தம்பிக்கிட்ட வந்து நீ டீ போட்டு தாருன்னு சொல்லி கேட்டிருந்தேன். தம்பியுமே எனக்கு டீ போட்டு கொடுத்தாரு. நாங்கள் எல்லாருமே சேர்ந்து டீயும் குடிச்சிட்டு அப்படியே சமையல் வேலையை பார்த்துக்கிட்டே கேக்குமே போட்டுடலாம். ஏன்னா நாளைக்கு கேக்கு நம்ம கொடுக்கணும், இன்றைக்கி நைட்டு கேக் போட்டு வச்சுட்டோமா நாளைக்கு காலையில் ஐசிங் பண்ணி வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இன்றைக்கி ஆனால் எனக்கு அவ்வளோ ஒரு சொதப்பலான நாளாக போயிருச்சுங்க. என்னத்தை மிக்ஸ் பண்ணனே தெரியல, என்ன ஞாபகம் மறதியில. எனக்கு தலைவலி வேறு இன்றைக்கி ஓவராக இருந்துச்சுங்களா. அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் ஓ மைக்ரோ ஓவனில் தான் வச்சுருந்தேன். எல்லாருமே எந்த அதாவது ஒரு ரெண்டு கிலோ கேக்கு மேலே போட்டிருந்தேன். எதுவுமே வந்து நல்லா ரைஸ் ஆகி வரலைங்க. அப்படியே ஒரு மாதிரி இந்த மாதிரி லப்பர் மாதிரி வந்துருச்சு. அப்படியே எல்லாம் போட்டுட்டு நான் போய் தூங்க போயிட்டேன் நைட்டு. ஏன்னா நமக்கு வந்து ஒரு வேலையை செய்யும் போது அது நீட்டாக வந்தால் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதுவே வந்து இந்த மாதிரி சொதப்பலாக ஆயிடுச்சுன்னா அவ்வளோ ஒரு டென்ஷன் ஆயிரும். எந்த வேலையும் மறுபடியும் செய்யறதுக்கே கை கால் வராது. இந்த வீடியோ வந்து காலையில் எடுத்தது தாங்க. அடுத்த நாள் அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலையில். நான் செஞ்ச மிஸ்டேக் என்னென்னா கொக்கோ பவுட்ரு மாற்றி போட்டுட்டேங்க. நான் ரெகுலராக வாங்குகிற கொக்கோ பவுட்ருக்கு பதிலாக டிஃப்ரெண்ட்டாக புதுசாக ஒன்று மாற்றி போட்டதுனால தான் இந்த மிஸ்டேக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேன். கேட்ட கஸ்டமர்கிட்டையுமே சொல்லி புரிய வச்சுட்டு அவங்க ரெண்டு கிலோ சாக்லேட் கேக் கேட்டிருந்தாங்க. அதுக்கு பதிலாக பைனாப்பிள் கேக்கும் அரை கிலோ பட்டர் கேட்ச் கேக்கும் தாங்க நான் செஞ்சுருந்தேன். இந்த ஆர்டரையுமே நான் நல்லபடியாக முடித்து கொடுத்துட்டேன். எப்படியோ நம்மக்கிட்ட ஆர்டர் சொன்னவங்களும் இதை புரிஞ்சுக்கிட்டாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for the வாட்சிங்.